ஒரு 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 பைத்தியக்காரத்தனமான அன்பு அவர் மேல. என்னுடைய துப்பட்டாவில் ராகவேந்திரரை சுற்றி என்னுடைய அலமாரியில வச்சுட்டு ராகவேந்திரட்ட சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஆஹ் அந் அந்த ஒரு பேர் மட்டும்தான் எனக்கு பரிச்சயம். அந்த பார்வையை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே தோணலை. இரண்டு கைகள், உருவங்கள் எதுவுமே இல்லை. ஒரு பதினெட்டு வயசு வரும்போது அவரு கிருஷ்ண பக்தர் தீவிரமா ஆகும்போது எந்த குருமார்களோட படத்தையும் வீட்டுல வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நான் அப்பாவை எப்பவுமே எதிர்த்து பேச மாட்டேன். ஆனா ஸ்ரீ ராகவேந்திரருக்காக என் தந்தையை நான் வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கு முதல் முதல்ல நடத்தின மகிமையே என் வாழ்நாள் முழுதும் இந்த ஜீவன் உள்ளவரை மட்டும் என்னால மறக்க முடியாத ஒரு மாபெரும் மகிமையை அவர் நடத்தினாரு. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாஷ பஜதாம் கல்ப விருட்சாய நவதாம் காமதேனவே. ஆஹ் என்னுடைய நான் நேசிக்கிற என் உயிர் மூச்சு காற்றா நான் நேசிக்கிற என்னுடைய குரு ஸ்ரீ ராகவேந்திரரை நான் எப்படி அறிஞ்சுக்கிட்டேன்னு உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் என்னுடைய பதிமூன்றாவது வயசுல ஆஹ் என்னுடைய அண்ணன் ஆஹ் வந்து கேமரன் மலையில இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியில வந்துட்டு அங்குள்ள ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களை கூட்டிட்டு போறதுக்காக டிரைவர் வேலையில இருந்தாரு. ஸோ அவர் வந்து அவருடைய கம்பெனியில வந்து வருடம் வருடம் ஒரு ஆனுவல் டின்னர் வந்து நடக்கும். அந்த டின்னர்ல வந்து எப்பவுமே ஒரு சமயம் சம்மந்தப்பட்டமான நிகழ்வுகள் இருக்கும்போது அப்படி ஒரு நிகழ்வுல ஆஹ் ராகவேந்திரர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் படம் வந்து அவர் கையில கொடுத்துருந்துருக்காங்க. அவருக்கு வந்து அந்த படத்துல இருக்கிற குரு யாருன்னு அவருக்கு தெரியாது. அந்த படத்தை வந்து அவரு ஆஹ் நம்ம வீட்டுக்கு அதாவது லீவு நாட்கள்ல வந்து வரும்போது ஆஹ் நான் வாசல்ல விளையாடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து வந்து என்னுடைய கையில கொடுத்தாரு. ஆஹ் எங்களுக்கும் தெரியல. நான் நான் இருந்த ஆஹ் என்னுடைய குடும்பத்திலையும் சரி, என்னுடைய நான் வாழ்ந்த வட்டாரங்களையும் சரி, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பத்தி நான் கேள்விப்பட்டதும் இல்லை. ஆஹ் அவரு அவரை பத்தின எந்த ஒரு விவரங்களும் எனக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல என்னுடைய அண்ணன் வந்து ஸ்ரீ ராகவேந்திரரோட திருவுருவ படத்தை வந்து என்னோட கையில கொடுக்கும் போது நான் விளாண்டுட்டே அதை வந்து அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த கருணாமூர்த்தியோட அந்த பார்வை, அந்த காந்த கண்கள் முதல்ல என்னை அட்ராக்ட் பண்ணுது. ஸோ அந் அந்த பார்வை அந்த பார்வையை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே தோணலை. ஏ காரணமே இல்லாம எனக்கு அவரை பிடிச்சது. ஆஹ் காரணம் ஆஹ் என்ன காரணம் எனக்கு சொல்ல தெரியல. அதை உடனடியாக நான் எடுத்து போய் என்னுடைய பூஜை அறையில அதை வச்சுட்டு ஆஹ் தினம் தினம் அந்த படத்தை பார்க்கறதும் ரசிக்கிறதும் அதனோட பேசுறதும் இந்த மாதிரி ஒரு ஆஹ் சிறுபிள்ளைத்தனமா செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆஹ் என்னுடைய குடும்பத்துல வந்து ஆஹ் நம்முடைய வீட்டு வழக்கப்படி ஆஹ் ராமர், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் இந்த மாதிரி வழிபாடுகள்னால ஆஹ் குருமார்களை வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமியை வந்து நம்ம வணங்கி பழக்கம் இல்லை. ஆனால் நான் பதிமூணு வயசுல குழந்தையா இருக்கும் போது என்னுடைய தகப்பனார் நான் விளையாட்டுத்தனமாக அந்த படத்தை வச்சிருக்கேன்னு சொல்லி அதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. நான் என்ன செய்வேன்னா, தினமும் அவருடைய படத்தை பார்க்கும் போதெல்லாம், நான் விளையாடும் போதும், வீட்டில் படிக்கும் போதும், வெளியே எங்கே போயிட்டு வந்தாலும் உடனுடனே ஓடியாந்து அவர்கிட்ட பார்ப்பேன் நான். அவர் இருக்காரா, அவர் என்ன பண்ணுறாரு, நான் சாப்பிட்டுட்டேன், அவர் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா, அதெல்லாம் போய் அவர்கிட்ட ஒரு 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 பைத்தியக்காரத்தனமான அன்பு அவர் மேலே. ஆனால் என் அவர் பேர் தெரியாது. அந்த படத்தில் கீழே வந்துட்டு ஸ்ரீ ராகவேந்திரர் மட்டும் எழுதியிருந்தது. ஆஹ் அந் அந்த ஒரு பேர் மட்டும்தான் எனக்கு பரிச்சயம் அந்த நேரத்தில். அந்த பதிமூணாவது வயசுல ஆஹ் அந்த ராகவேந்திரர்னு போட்டிருக்கிற பேர், இவர் இவர் பேரு ராகவேந்திரர். ஆனா ஏதோ ஒன்று அன்னாடிக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அவர் அவருடைய கண்கள் பேசுற மாதிரி இருக்கும், கண்ணு சிமிட்டுற மாதிரி இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல எனக்கு அது தெரியல, அது அவருடைய இது மகிமைகளா இல்லது அவருடைய ஆஹ் லீலைகளா எதுன்னு எனக்கு அது புரியல. அப்புறம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசு ஆயிட்டு இருக்கும்போது, ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது வயசுல, பதினெட்டு வயசு இருக்கும் போது என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா வந்து ஒரு தீவிர கிருஷ்ண பக்தர். ஒரு காலகட்டத்துல நான் குழந்தையா இருக்கும்போது ராகவேந்திரரை வச்சுட்டு அவரோட பேசிட்டு இருந்த காலகட்டங்களை அவர் விட்டுட்டாரு. ஒரு பதினெட்டு வயசு வரும்போது அவரு கிருஷ்ண பக்தர் தீவிரமா ஆகும்போது எந்த குருமார்களோட படத்தையும் வீட்டுல வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு ஒரு பதிமூன்று வயசுல இருந்து ஒரு அஞ்சு வருஷ காலகட்டம் அவர் அப்படியே அவர் அந்த ராகவேந்திர அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படி நேசிக்க பழகின மனசுக்கு என் என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. நான் அப்பாவை எப்பவுமே எதிர்த்து பேச மாட்டேன். ஆனா ஸ்ரீ ராகவேந்திரருக்காக என் தந்தையை நான் வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தது. ஆஹ் நான் சொன்னேன், என்னால ஸ்ரீ ராகவேந்திரரை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதப்பா, ஆஹ் எனக்காக விட்டுருங்க அப்படிலாம் சொன்னேன். அவர் வந்து ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டாரு என்னுடைய அப்பா, ஆஹ் இந்த அவரு மற்ற குருமார்கள் படங்களை வந்து வீட்டுல வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஸோ பத்தொன்பதாவது வயசுல என்னுடைய கல்லூரிக்கு நான் செல்ல வேண்டிய காலகட்டம் வந்தது. என்னுடைய கல்லூரிக்கு நான் போகும்போது ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை நான் என்னுடைய கல்லூரிக்கு போயிட்டா எங்க அப்பா அந்த படத்தை வந்து தூக்கி வீசிடுவாரோ அப்படிங்கிற ஒரு ஒரு தயக்கத்திலையும் ஒரு பயத்திலையும் என்னுடைய துப்பட்டாவில் ராகவேந்திரரை சுற்றி என்னுடைய அலமாரியில வச்சுட்டு ராகவேந்திரர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஆஹ் நான் நான் என்னுடைய கல்லூரி படிப்பை வந்து நான் முடிச்சுட்டு வர வரைக்கும் நீங்க பத்திரமா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனா அந்த கல்லூரி போற காலகட்டங்கள்ல எனக்கு வந்து ஆஹ் ஒரே ஒரு கிடைச்ச வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஸ்ரீ ராகவேந்திரர் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய ஆஹ் ரஜினி சார் அவர்கள் நடிச்ச நூறாவது படம் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி அந்த அந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. கல்லூரிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சிறிது காலம்தான், ஒரு மூணு நாலு மாசங்களுக்கு முன்ன அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னுடைய கல்லூரி காலகட்டம் மூணு வருஷம் முடிஞ்சு எனக்கு வந்து ஆஹ் ஏர்போர்ட்ல வேலை கிடைச்சது. ஸோ அங்கே நான் வேலை செஞ்சிருந்தேன். இந்த இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட பதிமூணாவது வயதுல இருந்து என்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயதுல நான் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந் இந்த பத்து வருட காலத்தில் rayaru பற்றி ராகவேந்திரர் அப்படிங்கிற பேரை தவிர வேறு எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியாது. அவர் சம்பந்தமாக அவரோட மந்திரங்களோ மருத்துகையோ மந்திராட்சதைகளோ எதையுமே எனக்கு தெரியாது. என் நான் அவர்கிட்ட கொடுத்ததும் அவர்கிட்ட இருந்து நான் பெறுறதும் வந்து வெறும் என்னுடைய அன்பை தான் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரை தான் நான் அப்பாவாக நினச்சி ரொம்ப ஒரு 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 கிரேஸியாக இருந்தது அந்த காலகட்டங்களில். வந்து சிந்தனையில் அவரோட நினைவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அவரை விட்டு என்னால் அகலவே முடியாது. அப் அது அது மட்டும்தான் நான் கடந்து வந்தேன். பத்து வருஷ காலகட்டமாக அவரை பற்றி தெரியாமல் எதுவுமே தெரியாமல் நான் தேடுவேன். அவரை பற்றி யாரும் பேச மாட்டாங்களா, அவரை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்களா, யார் யாராவது ஒரு பக்தராவது இருப்பாங்களா அப்படிலாம் எனக்கு தெரியல. அப்படி இருந்த காலகட்டத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கு முதல் முதல்ல நடத்தின மகிமையே என் வாழ்நாள் முழுதும் இந்த ஜீவன் உள்ளவரை மட்டும் என்னால் மறக்க முடியாத ஒரு மாபெரும் மகிமையை அவர் நடத்தினார். அது எப்படி நடந்ததுன்னா, நான் ஏர்போர்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னுடைய வீட்டுக்கு நான் திரும்புகிறேன். மோ அப்போல்லாம் வந்து மோட்டார் பைக்கில் வேலைக்கு போவேன். ஸோ நான் வீடு திரும்புகிற கா வரும்போது என்னை வந்து ஒரு ஒரு வாகனம், எனக்கு பின்னாடி வந்த வாகனம் வந்து என்னை இடிச்சிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நான் மோட்டார் பைக்கில் வந்திருந்தனால நான் என்னோட அந்த அந்த நானும் அந்த மோட்டரும் அப்படியே அந்த ரோட்டில் அப்படியே அப்படியே தே தேய்ச்சிக்கிட்டு போகுது. என்னுடைய உடம்பு, என்னுடைய கை கால்கள் அந்த மோட்டரோடு அப்படி இழுத்துட்டு போகும்போது, அப்போது சின்ன வயசில் வந்து இப்போ ஸ்ரீ ராகவேந்திரர்ன்ற பேருனா இப்போ அவர் ஒரு குரு அப்படின்னு தெரிஞ்சனால குருதேவா குருதேவா அப்படின்னு தான் சொல்லி பழக்கம். ஸோ அந்த மோட்டார் பைக்கில் நான் கீழே விழும்போது நான் குருதேவா குருதேவான்னு நான் சொல்கிறது வந்து என் காதுகளில் எனக்கே கேட்குது. அந்த மோ நான் குறைஞ்சது ஒரு எத்தனையோ அடி தொலைவில் நான் அந்த மோட்டார் பைக் என்ன என்னை இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. நான் குருதேவா குருதேவான்னு சொல்கிறேன், ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னா அந்த அதிசயம், ஒரு இரண்டு கைகள், உருவங்கள் எதுவுமே இல்லை. அந்த அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை தவறி விழுந்தா நம்ம சடனாக எப்படி போய் தூக்குவோமோ, ஒரு நெஞ்சில் ஒரு கையும் வயிற்றுல ஒரு கையும் நிஜமாக நடந்தது. இது கனவல்ல, நிஜத்திலே நடந்தது. நான் குருதேவா குருதேவான்னு சொல்லி அந்த ரோட்டில் போகும்போது என்னுடைய உடம்பு ஒரு அடிக்கு மேலே, அந்த சாலையிலிருந்து ஒரு அடிக்கு மேலே என்னுடைய உடம்பு இருந்தது. என்னுடைய இந்த கைகள் இதெல்லாம் என்னுடைய சாட்சிகள், இந்த கைகள் தேஞ்சது இதெல்லாமே வந்து என் சாட்சிகள் உடலில் இருக்கும். என்னுடைய நுனி விரல்களும் என்னுடைய இந்த கை, இந்த இந்த ஓரம் கைகள் ரெண்டுமே அந்த ரோட்டில் வந்து தேய்ச்சிக்கிட்டு போனது. பட் என்னுடைய உடம்பு ஒரு அடிக்கு மேலே இருந்தது. ஆனால் அந்த உடம்பை தாங்கினது ரெண்டு கைகள். அது எங்கிருந்து வந்தது அந்த கைகள்? நான் குருதேவா குருதேவா அப்படின்னு சொல்லி நான் அப்படி அது அந்த ரோட்டில் சாலையில் மதிய நேரம், ச சரியான வெயில் நேரம், அப்படி இழுத்துக்கிட்டு போகும்போது என்னுடைய உடம்பு அந்த அந் அந்த ரோட்டுக்கு மேலே அப்படி இருந்தது. ஸோ நான் ஒரு எத்தனையோ அடிகள் தள்ளி போய் விழுந்து அப்படி இப்படி ஒரு குழந்தைய தூக்கி போய் அப்படி வச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வு அந்த இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம நான் எந்திரிச்சு என்னுடைய மோட்டார் பைக்கை நானே எடுத்துகிட்டு நான் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் என் பின்னாடி வந்து என் கூட வேலை செஞ்சவங்கெல்லாம் பின்னாடி வந்தப்போ அதுக்கப்புறம் என்னை கூட்டிகிட்டு கிளினிக்கு போயிட்டாங்க.
அந்த அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த எப்படி சொல்றது, இது இது என் வாழ்க்கையில எங்கிருந்து சொல்றது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த பதிமூணு வயசுலேருந்து பத்து வருஷம் ராகவேந்திரரை தான் அளவு கடந்த அன்பு, ஒரு பைத்தியக்காரத்தனமான அன்புல தான் நான் இருப்பேன். நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும், ஒரு கோயிலுக்கு போனாலுமே எனக்கு பிள்ளையாரை பார்த்தாலுமே ராகவேந்திரரா தெரியும், அம்மனை பார்த்தாலும் ராகவேந்திரரா தெரியும். ஒரு காலகட்டத்துல என் என் தந்தையிட்டே நான் அதை சொல்ல ஆரம்பித்தேன் நான். அப்போ அப்பா சொன்னாங்க, அவரும் வந்து ஒரு காலகட்டத்தில் எனக்கு தடை போட்டார். நான் கல்லூரி காலம் முடிச்சு வரும்போது என்னுடைய அன்பு, அந்த அன்போட மனநிலையை வந்து என் தந்தை புரிஞ்சுக்கிட்டனால ஸ்ரீ ராகவேந்திரர்கிட்ட என்னை ஒப்படைச்ச மாதிரி அவரும் விட்டுட்டார். அதுக்கப்புறம் நான் ரா ராகவேந்திரரோட அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வந்த காலகட்டங்கள். பட் எந்த ஒரு இதுவுமே நான் அவருக்கு செய்யலை. அந்த பத்து ஒரு காலகட்டத்தில் அவருக்கு பூஜை நான் செஞ்சதில்லை, அவருக்கு எந்த ஒரு நெய்வேத்தியங்கள் நான் வச்சது கிடையாது, எந்த ஒரு பழங்களோ எந்த ஒரு இதுவுமே நான் செஞ்சதில்லை. நான் அவர்கிட்ட காட்டுனதெல்லாம் என்னுடைய அன்பு மட்டும்தான். ஸோ அந்த அன்புக்கே அவர் வந்து அப்படி ஒரு மகிமை வந்து என் என் வாழ்க்கையில முதல் மகிமையே அது அப்படி அவர் நடத்தினாரு.